அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நிதானமாகவும் எதையும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பார்ப்போம். கோச்சாரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும் கிரக நிலைகள்: ராசியிலேயே சுக்கிரன், 2இல் சனி, 3இல் ராகு, 5இல் குரு, 7இல் செவ்வாய், 9இல் கேது, 11இல் சூரியன் சந்திரன் புதன். ராசிநாதன் சனி 2இல் ஆட்சியாக இருப்பது, அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு ராசியை பார்க்கறதுனாலையும் இப்போ கடந்த 7 வருஷமா ஏழரை சனியில கஷ்டப்பட்டு வந்த நீங்க இன்னும் ஏதாவது விடியல் நோக்கி கடைசிக்கு வந்துட்டீங்க. இனிமேட்டுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நன்மைகள் நடக்கும் மாதம் இது. 2ல சனி இருக்கிறதுனால தனம் வாக்கு குடும்பத்துல மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு மேன்மையா இருக்குங்க. சில நேரத்துல கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லதுங்க. 3ல ராகு பார்த்தீங்கன்னா உபசய ஸ்தானத்துல 3ல ராகு நல்லது பண்ணுவாருங்க. முயற்சிகளை பலிக்க செய்வார். சிறு பயணத்தை உருவாக்கி கொடுவார். பக்கத்து ஊருக்கு ஒரு நாள் 2 நாள் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு சூழல் உருவாகுங்க. 4ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சமா இருக்காருங்க. அப்புறம் 4ஆம் வீட்டை சனி பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுல ஏதாவது ஒரு சிறு சிறு சிக்கல் பிரச்சனைகள் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா சம்பந்தப்பட்ட சொந்தக்காரங்களால பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. 5ஆம் வீட்டுல குரு இருக்காருங்க. குழந்தை காரகனும் குரு அவர் தான். குழந்தைகளால் நன்மையும் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டங்களும் இருக்குங்க. 6ஆம் அதிபதி புதனை குரு பார்க்கறதுனால வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. சுப கடன்கள் இருக்கும். நோய் தீருங்க. 7இல் நீச்சு செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகளோ அல்லது நட்பு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட செவ்வாயை வந்து சுக்கிரன் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் பார்க்கறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் இந்த மாத இறுதிக்குள்ளே சால்வ் ஆயிடும். யாரையாவது நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க, இப்போ தரேன் அப்புறம் தரேன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் இந்த மாதம் பாதியாவது வருங்க. 9ஆம் வீட்டை குரு பார்க்குறாருங்க. 9ஆம் அதிபதியும் புதனாகி குரு பார்க்கறதுனால தந்தையோட உடல்நலத்துல ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்குங்க. தந்தை சொத்துக்களால் லாபமும் அல்லது வந்து அப்பா மகன் மகன் மகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த மாதம் அது விலகிடுங்க. 10ஆம் அதிபதி சுக்கிரன் நட்பு வீட்டில் மகரத்தில் இருக்கிறதுனால ஃபாஸ்ட் ஃபுட், கேட்ரிங் இந்த மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க அது அந்த தொழிலை விரிவுபடுத்தலாங்கிற எண்ணமும் அல்லது வந்து விரிவுபடுத்தி இந்த மாதம் எக்ஸ்ட்ரா ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுங்க.
டிசம்பர் 21, 22, 23 தேதிகளில் மகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமங்க. இதில் வந்து கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் விலகும் மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க.